தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் மீது தாக்குதலை தொடங்கியுள்ளது அமெரிக்கா. வெனிசுலாவின் பெட்ரோலியத்திற்கு குறிவைத்துள்ளது அமெரிக்கா. Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. அமெரிக்காவில் எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சிஐஏ பல விஷயங்களில் பல நாடுகளில் ஆட்சி மாற்றத்துக்கு செய்யும் ரெஜிம் சேஞ்ச். ஏனென்றால் ஒரு நாட்டில் நிறையா வளங்கள் இருந்தால் அந்த நாட்டில் ரெஜிம் சேஞ்சு செய்து அவர்களுக்கு ஏற்றவர்களை அங்கே ஜனாதிபதி, அதிபதி ஏதோ ஒரு பதவியில் உட்கார வைத்து பிறகு என்ன செய்வாங்க, அந்த வளங்கள்லாம் எடுத்துப்பாங்க. அப்படி தான் அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வெனிசுலா கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் மாதிரி இருக்குது. அந்த கவர்மெண்ட் அமெரிக்காவுக்கு பிடிக்கலை. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போது போதை மருந்து கடத்தல் வெனிசுலா உதவுதுன்னு சொல்லி இப்போ அமெரிக்கா இன்று இரவு தாக்குதல் தொடங்கியிருக்கு. இப்போ அமெரிக்காவில் இரவு இப்போ தாக்குதல் தொடங்கியிருக்கு. வெனிசுலா ஈஸியாக எல்லாம் காலி பண்ணும் அமெரிக்கா. ஏனென்றால் வெனிசுலாவிடம் பெட்ரோலியம் அதிகமே தவிர மற்றபடி இராணுவ ரீதியாக பலம் இல்லை. அமெரிக்காவுடைய ஒரு நான்கு போர்க்கப்பல்கள் போதும், முக்கியமான மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன்ஸ்லாம் அழிச்சிட்டா ஜனாதிபதி என்ன பண்ணுவார், வெளியில் போயிடுவார். பிறகு என்ன நடக்கும், அங்கே ஒரு ஆள் அமெரிக்கா ஆதரவில் இருக்க போகிறாங்க, அவங்க ஜனாதிபதியாக உட்கார போகிறாங்க. அமெரிக்க நிறுவனங்களுக்கு அனைத்து வளங்களும் திறந்து விட போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இத்தனைக்கும் அமெரிக்காவில் ஊறப்பட்ட பெட்ரோலியம் இருக்குது. இப்போ trump ஆட்சிக்கு வந்தோடனே முதல்ல என்ன சொன்னார், அமெரிக்காவில் பெட்ரோலியத்தை எடுக்கிறதுக்கு அனைத்து இதுதான் முதல் திட்டம்னார். Because world is now changing to non petroleum energy. India கூட இப்போ சக்தின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நியூக்ளியர் பவர் பிளான்ட்லாம் ஃபார வெளிநாட்டு முதலீடுகள் பல விஷயங்கள் சின்னதாக ப்ரைவேட்லாம் வர்றதுக்கு. ஏனென்றால் இப்போ நியூக்ளியர் விஷயங்கள் எல்லாமே கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது. பெரிய அளவில் நியூக்ளியர் எனர்ஜி நம்ம பண்ண முடியல. நமக்கு தேவையான எனர்ஜிக்கு நிறையா கார் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி நடக்குது, எலக்ட்ரிக் கார்லாம் வருது, ஹைட்ரஜன்லாம் வரப்போகுது. பல ரிசர்ச் நடந்துட்டுருக்கு. நிதின் கட்கரியே ஒரு ஹைட்ரஜன் ஓடுற கார் வச்சுருக்கார், க்ரீன் ஹைட்ரஜன். க்ரீன் ஹைட்ரஜன்னாக்கா பசுமையாக இருக்க மாசு இல்லாத உருவாக்கப்படுற ஹைட்ரஜன். இந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடக்கும்போது இப்போ வெனிசுலா மீது அமெரிக்கா எண்ணெய்க்காக செய்கிறது. இதுதான் அமெரிக்காவின் வழக்கமான வழக்கம். trump நான் போரையெல்லாம் நிறுத்தினேன் அது இதுன்னு சொன்னார். இப்போ வெனிசுலாவின் மீது தாக்குதல். ஆனால் அவருக்கு நோபல் பரிசு வாங்கணுன்ட்டு இருக்குது. ஆனால் வெனிசுலாவின் மீது அமெரிக்க தாக்குதலுக்கு ஆர்டர் போட்டிருக்கிறதே trump. இது எப்படி இருக்குது? இதுதான் வல்லரசுகள். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.